Evening all of you. இது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்கிரவுண்டு மிஸ்டர் ஒலிம்பியன்ஸ். எல்லாமே மிஸ்டர் ஒலிம்பியாவில் கலந்துக்கிட்டவங்க தான். ஆனால் uncrowned Mister Olympians, uncrowned and amazing Mister Olympia. அதாவது மிகச்சிறந்த பாடி பில்டருக்கு, ஆனால் ஒலிம்பியா வாங்க முடியல. காரணம் என்னென்னா, ஃபைவ் லெவன் இருந்தார் இவரெல்லாம், ஃபைவ் லெவன் இரநூத்தி நாற்பது கிலோவே இருந்தார். ஆனால் டோரியன் யேட்ஸை ஜெயிக்க முடியல. ஏன்னா டோரியன் யேட்ஸ் இவர் அவர் ஃபைவ் லெவன்னு சிக்ஸ் ஃபீட்டு, ஆனால் ஹியூஜாக இருந்தார். இவரை விட ஹியூஜாக இருந்தார் கெவின் லெவரோனோ. அழகாக ஒரு போட்டியில் வந்து செகண்ட் வாங்குவார். ட்ரங்க்லேருந்து இந்த second place goes to Kevin Levrone சொன்ன உடனே ட்ரங்க்லேருந்து ஒரு அமெரிக்கன் ஃப்ளாக் எடுத்து அப்படியே ஆட்டுவார் மேலே. அப்போ ஃபஸ்ட்டு வந்தவர் வந்து டோரியன் யேட்ஸ். அவர் வந்து பிரிட்டிஷ் பாடி பில்டர். பாருங்கள், எவ்வளோதான் அழகாக இருந்தாலுமே, எவ்வளோ குவாலிட்டி, எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலுமே அவங்களால வந்து ஃபஸ்ட்டு வாங்க முடியல. அதான் அன்கிரவுண்டு, முடிசூடா மன்னர்கள், முடிசூடா ஒலிம்பியன்ஸு. அதே கெவின் லெவரோன் தான் பிரம்மாண்டமாக இருப்பார். கெவின் லெவரோன் ரொம்ப அருமையான ஒரு மெட்ராஸ்க்குலாம் வந்திருந்தார். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. இவர் வந்து ரிச் கேஸ்பரி. இவர் வந்து லீ ஹேனி டைமில் காமெடி பண்ணவர். லீகோ லீ ஹேனி கூட எல்லாம் எக்ஸசைஸ் செஞ்சார். ரொம்ப அட்டகாசமான பாடி பில்டர் இவர். அன்கிரவுண்டு. ஏன்னா ஒலிம்பியாவில் செகண்டெல்லாம் வந்தார், ஃபர்ஸ்ட் வர முடியல. Mister America, Mister Universe, Mister Night of the Champion எல்லா டைட்டிலும் வாங்கினார். ஆனால் ஒலிம்பியா வாங்க முடியல பாருங்க. அது வந்து அன்லக்கி பாடி பில்டர்ஸு. அதே மாதிரி ஃப்ளெக்ஸ் வீலர் உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். ஃப்ளெக்ஸ் வீலரை தெரியாத பா சாரி அன்கிரவுண்டு மிஸ்டர் ஒலிம்பியாவில் ஃப்ளெக்ஸ் வீலர் ஒருத்தர் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தார். பாருங்க, அவருடைய ஃப்ரண்ட் வியூஸு என்னுடைய மேகசின்லேருந்து கட் பண்ணி போட்டேன். இதை பேக்கு பாருங்கள், கொஞ்சம் கூட குறைவே இல்லைங்க. ஆனால் அந்த நான் சொன்னேன்ல, அந்த மெகா சைஸு, சிமெட்ரி இருக்குது, ப்ரொப்போர்ஷன் இருக்குது, ஸ்டைல் இருக்குது, செப்பரேஷன்ஸ் இருக்குது, ஸ்ட்ரியேஷன்ஸ் இருக்குது, தெரிச்சிருக்கிட்டு இருக்கு பாருங்க. உள்ள அப்படியே லெக்கெல்லாம் தெரிக்குது பாருங்க. செப்பரேஷன்னா இதுதான் செப்பரேஷன், மூணு பிரிவாக இருக்குது. அதுக்குள்ள ஸ்ட்ரியேஷன்ஸ் இருக்கு பாருங்க, கோடுகளாக இருக்குது பாருங்க, அதுதான் ஸ்ட்ரியேஷன்ஸ். இந்த பாருங்க லெக்லாம் எப்படி தெரியுது பாருங்க. ஆனால் இவ்வளோ ஸ்டைலு, செப்பரேஷன், ஸ்ட்ரியேஷன்ஸ் எல்லாமே இருந்தாலுமே, இவருடைய அந்த சிமெட்ரி இருந்தாலுமே சைஸு ஒன்றும் இல்லை. அதுதான் அவங்க இவங்க வந்து லீ ஹேனி, டோரியன் யேட்ஸு, நம்ம ரோனி கோல்மன் பக்கத்தில் போய் இவங்க நிற்க முடியல. இவரெல்லாம் ரோனி கோல்மன் பக்கத்தில் வந்தார். யார்? இவர் ஃப்ளெக்ஸ் வீலர். மிக ரொம்ப க கஷ்டப்பட்டார். ஒரு ஸ்டெராய்டு எடுத்து ஒரு ஹோட்டலில் போய் டெத்தான மாதிரி இவரை ஸ்ட்ரக்சரில் வச்சு கொண்டு போனாங்க. அப்புறம் ரெண்டு கிட்னி போயிடுச்சு ஃப்ளெக்ஸ் வீலருக்கு. இந்த இவருடைய பொண்ணு எந்த ஸ்கூலில் படிக்குதோ அந்த ஸ்கூல் டீச்சர் வந்து இவருக்கு வந்து அவங்க கிட்னியை கொடுத்து அதன் மூலமாக பிழைச்சார்.
இவருடைய ரெண்டு கிட்னியும் போயிடுச்சுங்க. இவர் சர்ச்சில் வந்து இவருக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நம்மளுடைய சர்ச்சு மெம்பர், நம்ம ஆலயத்தின் உறுப்பினர் திரு ஃப்ளெக்ஸ் வீலர் ஆனலகனின் கிட்னி பழுதடைந்து விட்டது, யாராவது இரக்க குணமுள்ளவர்கள் கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சர்ச்சு மெம்பர் இன்னொரு லேடி வராங்க. அந்த லேடி யாருன்னா இந்த வீலருடைய மகருடைய டீச்சர், ஸ்கூல் டீச்சர். அவர் இவர் டெய்லி ஸ்கூலில் போய் விடுறதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, பாவம் இறக்கப்பட்டு ஒரு கிட்னியை கொடுக்குறாங்க. மெடிசன் எடுத்து கிட்னி அடி ஆயிடுச்சுங்க. அதான் மெடிசன் எடுக்கிறவங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கணும், பார்த்துக்கிறணும். நீங்கள் வந்து நான் தான் மெடிசன் எடுத்தேன் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னாலும் கூட அது உங்களை தூக்கி சாப்பிட்டு போயிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது, இப்போ இவருக்கு வந்து ஆம்புலேஷன் ஆயிடுச்சு. ஒரு கால் வலது காலை வந்து முட்டி கீழே கட் பண்ணிட்டாங்க. பிளட் சர்க்குலேஷன் வந்து மூளையிலேருந்து இதயத்துலேருந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து ஃபுல்லாக காலுக்கு போகுதுல்ல. ஆனால் இவருக்கு ஒரு காம்ப்ளிகேஷன் ஆகி